கோவை மண்டலம் சோசியல் டெமோக்ரட்டிஸ் ட்ரேட் யூனியன் சார்பாக 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழைப்பாளர் உரிமை மீட்பு மாநாடு செப்டம்பர் 22ஆம் தேதி கோவையில் நடைபெற்றது. அதன் லோகோ வெளியீட்டு விழா கோவை மாவட்ட SDPI அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ராஃபுக் நிசார், கோவை மாவட்ட செய்தி தொடர்பாளர் மன்சூர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த மாநாட்டில் பல்வேறு அரசியல் கட்சியினர் கலந்து கொள்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருத்தணி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள வீரகநல்லூர், தாடூர், கிருஷ்ணசமுத்திரம், கோரமங்கலம் போன்ற பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு தமிழக அரசு திட்டமான கலைஞரின் கனவு இல்லம் 2024 திட்டத்தின் கீழ் 10 பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு நபருக்கு 3,50,000 வீதம் 35 லட்சமும், இதேபோல் தமிழக அரசு திட்டத்தில் அரசு சார்பில் கட்டப்பட்ட வீடுகள் பழுது பார்த்தல், புனரமைத்தல் ஆகியவற்றுக்கு 19 பேருக்கு 1,50,000 வீதம் ரூபாய் 12,52,000 என மொத்தம் 50 லட்சத்திற்கான பணி ஆணைகளை திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சந்திரன் வழங்கினார். கரூர் மாவட்டம் கங்கணம்பேட்டை ஊர் பொதுமக்கள் சார்பில் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 4 வாரங்களுக்கு மேல் வேலை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும், அதனை நம்பிதான் அப்பகுதியில் சுமார் 250 குடும்பங்கள் வாழ்ந்து வந்த நிலையில் அதிகாரிகள் செய்த முறைகேடுகளை மக்கள் தட்டி கேட்டதால் பழிவாங்கும் நோக்கத்தில் எங்கள் பகுதி மக்களுக்கு வேலைகள் வழங்காத நிலையில் மீண்டும் எங்கள் பகுதிக்கு 100 நாள் வேலை திட்டம் வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வன்னியர் மக்கள் கட்சி நிர்வாகிகள் மனு அளித்தனர்.
மற்ற எல்லா ஊர்களிலும் 100 நாட்கள் வேலை நடக்கிறது. அந்த ஒரு ஊரை மட்டும் புறக்கணித்து அது உள்கட்சி பிரச்சனையில் அந்த ஊரில் இருப்பவர்களுக்குள் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். மற்ற ஊர்களில் இதோடு மூணாவது வாரமாக 100 நாள் வேலை நடைபெறும் சமயத்தில் அரங்கநாதமேட்டைக்கு மட்டும் அந்த 100 நாள் வேலை கொடுப்பதில்லை.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூரில் நீண்ட நாட்களாக நடைபெற்று வரும் ரயில்வே மேம்பால பணியினை விரைவில் முடிக்க கோரியும், போலூர் பைபாஸ் சாலையில் தொடர்ந்து நடைபெற்று வரும் விபத்துகளை தடுக்க கோரியும் போலூர் அனைத்து வணிகர் சங்கங்கள் மற்றும் பொதுநல சங்கங்கள் இணைந்து போலூர் தாலுகா அனைத்து வணிகர் சங்க தலைவர் சண்முகம் தலைமையில் போலூரிலிருந்து ஊர்வலமாக பைபாஸ் சந்திப்பு வரை அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த போராட்டத்தில் போலூர் சட்டமன்ற உறுப்பினர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு தனது கருத்துரையை வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மலையோர பகுதிகளில் பெய்து வரும் மழையின் காரணமாக பேச்சிப்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் வினாடிக்கு 500 கனஅடி மேல் உபரி நீர் பேச்சிப்பாறை அணையிலிருந்து கோதை ஆற்றுக்கு திறந்து விடப்படுவதால் குமரியில் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் குளிக்க பேரூராட்சி நிர்வாகம் சார்பாக இன்றும் இரண்டாவது நாளாக தடை தொடர்ந்து வருகிறது. வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த செங்குட்டை பகுதியில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகம் மற்றும் காட்பாடி வட்ட வேளாண்மை விரிவாக்க மையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த அலுவலகம் அமைந்திருக்கும் இடத்தில் இரவு நேரங்களில் குடிமகன்கள் மது குடித்துவிட்டு மது பாட்டில்களை அலுவலகம் அருகாமையிலேயே விட்டுவிட்டு செல்வதாகவும், காலை நேரங்களில் வந்து பார்க்கும்போது அதிக அளவு மது பாட்டில்கள் இந்த பகுதியில் இருந்துள்ள நிலையில் போலீசார் இதனை கண்டு கொள்ளாததால் இந்த இடத்தில் குடிமகன்கள் மற்றும் சமூக விரோதிகளின் கூடாரமாக நாளுக்கு நாள் மாறி வருவதாக கூறுகின்றனர். ஆகவே மாவட்ட நிர்வாகம் இந்த அலுவலகத்தை சீரமைத்து தர வேண்டும் அல்லது வேறு ஏதாவது இடத்திற்கு இந்த கட்டிடத்தை மாற்றி தர வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். சிவகாசி அருகே திருத்தங்கல் குறுக்கு பாதை குடியிருப்பு பகுதியில் உள்ள விநாயகா பேஸ்டிங் என்ற அட்டை பெட்டியில் சட்டவிரோதமாக பான்சி ரக பட்டாசுகளை உற்பத்தி செய்தது தெரியவந்ததை அடுத்து அங்கிருந்த 80 கிலோ வெடிமருந்து மற்றும் 6 பெட்டிகளில் இருந்து பான்சி ரக பட்டாசுகளை பறிமுதல் செய்ததோடு சிவகாசி ஏஜி நகரை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் தலித் ராஜா மற்றும் அவரது கூட்டாளிகளையும் கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள அமித் ராஜ், தங்கசாமி ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வருகின்றனர். செங்கம் துக்காம்பேட்டை குளம் செங்கம் பகுதிக்கு ஒரு நினைவு சின்னமாக அமைந்துள்ளது. இந்நிலையில் அரசு குளத்தை பராமரிக்காமல் கைவிட்டதால் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மெல்ல மெல்ல குளத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு நீர் வரும் பாதையை அடைத்து கழிவுநீர் பாதையாக மாற்றியுள்ளனர். மேலும் இது பற்றி பேரூராட்சி நிர்வாகத்திற்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் இந்த நிலை நீடித்தால் விரைவில் இந்த குளம் காணாமல் போய்விடும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் வேதனை தெரிவித்துள்ளனர். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து அதைத் தொடர்ந்து மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து கிழக்கு மற்றும் மேற்கு கால்வாயில் நீர் திறக்கப்பட்டதை தொடர்ந்து எடப்பாடி அருகே உள்ள பூலாம்பட்டி பிள்ளுக்குறிச்சி கால்வாய்க்கு தண்ணீர் வந்ததை தொடர்ந்து அப்பகுதி விவசாயிகள் கிடாவெட்டி மலர் தூவி தண்ணீரை வரவேற்று மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் விவசாயிகள் பேசுகையில் கிழக்கு மற்றும் மேற்கு கால்வாயில் திறக்கப்படும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே மீனம்பட்டியில் பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர்கள் சங்கத்தினர் பட்டாசு ஆலைகளில் ஆய்வு என்ற பெயரில் தொழிலாளர்களின் வேலையை அதிகாரிகள் பறிப்பதை கண்டித்தும் சரவெடி உற்பத்திக்கு அனுமதி வழங்க கோரியும் ஆலை மூடலால் வேலை இழந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்க கோரியும் வேலை நிறுத்த தொடர் முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்தும் கண்டன முழக்கங்களையும் கோஷங்களையும் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே வக்காரமாரி கிராமத்தில் தண்ணீருக்காக சில்வர் குடத்தினுள் தலையை விட்டு மாட்டிக்கொண்ட நாய் மணல்மேடு தீயணைப்பு துறையினர் இரும்பை துண்டாக்கும் மிஷினை பயன்படுத்தி குடத்திலிருந்து பிரித்தெடுத்து நாயை பத்திரமாக மீட்டனர். மனிதனுக்கு உதவ யோசிக்கும் இந்த காலத்தில் 5 அறிவு ஜீவராசிக்கு உதவிய மனித நேயத்தை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். மதுரை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் தல்லாக்குளம் மாநகராட்சி அலுவலகத்தில் அறிஞர் அண்ணா மாளிகையில் மேயர் இந்திராணி பொன் வசந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாமன்ற கூட்டத்தில் மதுரை மாநகராட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 100 வார்டு கவுன்சிலர்கள் பங்கேற்ற நிலையில் இந்த மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் கட்சியின் கவுன்சிலர்கள் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் மத்திய பட்ஜெட்டின் போது தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காத பாஜக அரசை கண்டித்தும் கண்களில் கருப்பு வெள்ளை துணிகளை கட்டிக்கொண்டு கையில் வைத்திருந்த மத்திய அரசின் பட்ஜெட் நகலை கிழித்தெறிந்து கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.